நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா கம்ப்யூட்டர் சாம்பிராணி எப்படி செய்வது தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், நம்ம தேவையான பொருள் பிரிஞ்சி இலை, ஏலக்காய், லவங்கம், சாம்பிராணி, சந்தனம், தேன், நெய். தேங்காவுடைய மட்டையில் இருக்க அந்த நார்லாம் நல்லா பவுட்ரு பண்ணி அதை எடுத்துக்கலாம். காஞ்ச பூவெலாம், சாமிக்கு போட்ட பூவெலாம் நான் சேர்த்து வச்சுருக்கேன். அதை நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். எல்லா பூவுமே இருக்குது இதில். இப்போ பூ நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு பவுலில் கொட்டிக்கலாம். இப்போ தேங்காய் நாரையும் பவுட்ரு பண்ணி போட்டுக்கலாம். இப்போ சந்தனம் போட்டிருக்கேன், ஏலக்காய், இது சாம்பிராணி, ஏலக்காய் போட்டுக்கலாம், லவங்கம், கற்பூரம், பிரிஞ்சி இலை, இப்போ இதை பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாம் போட்டோம்னா செம்ம வாசனையாக இருக்கும். இப்போ நல்லா நைஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஜலிக்க தேவையில்ல, அப்படியே போட்டுக்கலாம். அரைச்ச பூவில் போட்டுக்கலாம். தேங்காய் நார் பவுட்ரு பண்ணிட்டேன், அதையும் ஜெலிச்சு எடுத்துக்கலாம். இதே நம்ம போட்டுக்கலாம் அதில். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். 100 கிராம் நெய் எடுத்திருக்கேன், அதை உருக்கி எடுத்துக்கலாம். நல்லா தேன் ஊற்றிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். தசாங்கம் பொடி அது ஒரு கப்பு போட்டிருக்கேன், இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம் எல்லாத்தையும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தேன் ஊற்றிக்கிறேன்.
உருக்கின நெய்யும் ஊற்றிக்கிறேன். மொத்தமாக ஊற்றணும்னா கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கலாம் கலந்து. வேணுன்னா கொஞ்சம் பன்னீர் தெளிச்சிக்கலாம். பிடிக்க வரலனா கொஞ்சம் பன்னீர் தெளிச்சிக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. இந்த மாதிரி கோன் மாதிரி கவரில் பண்ணிவிட்டு எண்ணெய் கவரில் இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டோம்னா நம்மளுக்கு அழகாக வந்துடும். இல்லைன்னா கட்டப்பையுடைய அந்த புடி இருக்கு இல்லையா, அதில் கூட போட்டு நம்ம அழுத்தி எடுக்கலாம். அதுலேயும் நல்லா வரும். இந்த அளவுக்கு இருக்கணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துடுச்சு. நல்லா வெயிலே காய வைக்கலாம், இல்லை நிழல்லையே காய வச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.